ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி நாலாம் பத்து முதல் திருமொழி முதல் பாசுரம். இந்த பாசுரத்தில், இந்த பதிகத்தில் சர்வேஸ்வரனை காண வேண்டும் என்று தேடுவார் சிலரும் கண்டார் சிலருமாக கூறுதல். முதல் பாசுரம் படித்தா உங்களுக்கு அர்த்தம் புரிஞ்சிடும். இதே மாதிரியாக சிமிலர் லைன்ஸில் நாச்சியார் திருமொழியில் கடைசி திருமொழி, பட்டிமேந்தோர் காரேறு பலதேவர்கோர் கீழ்கன்றாய் இட்டீரிட்டு விளையாட இங்கே போத கண்டீரே, இட்டமான பசுக்களை இனிது மறித்து நீரூட்டி இட்டுக்கொண்டு விளையாடும் விருந்தாவனத்தே கண்டேனே. நீ இங்கே பார்த்தியான்னு கேட்குறான் கண்ணனை, நாங்கள் விருந்தாவனத்தில் பார்த்தோம் அப்படின்னு சொல்கிறா. கண்ணனை பற்றின டிஸ்கிரிப்ஷன் ஒவ்வொரு இதே மாதிரி பாசனம் போயிட்டுருக்கும். இதே மாதிரி தான் இங்கேயும். இங்கே என்ன சொல்கிறார், நீங்கள் பார்த்தா தெரியும், நான் ராமனை பார்க்கணும், நீங்கள் ராமனை பார்க்கணுன்னு ஆசைப்படுறீங்களா அப்படின்னு கேட்கணும் பெரியாழ்வார். இதே மாதிரி இரணியனை கொண்ட நரசிம்மனை பார்த்தவா இருக்கா அப்படின்னு பதில் சொல்கிறார். இதே மாதிரி தான் ஒரு ஒரு பாசனமும் இருக்கும். புரிஞ்சுங்களா? ராமனும் இரணியனை கொன்ற நரசிம்மனும் ஒன்றே அப்படின்னு புரிய வைக்கிறார் இன்டைரக்டான்னு புரிஞ்சுக்கலாம். பாசம் படித்தா உங்களுக்கு புரிஞ்சிடும். முதல் பாசுரம், கதிராயிரம் இரவி கலந்து எரிந்தால் ஒத்த நீள்முடியன், எரித்தால் ஒத்த நீள்முடியன், எதிரில் பெருமை இராமனை இருக்குமிடம் நாடுதிரேல், அதிரும் கழல் பொருதோள் இரணியன் ஆகம் பிளந்து அரியாய் உதிரம் அளைந்த கையோடு இருந்தானை உண்டவா கண்டாருளர், உள்ளவா கண்டாருளர் அப்படின்னு சில புத்தகத்தில் இருக்குது. கதிராயிரம் இரவி கலந்து எரித்தால் ஒத்த நீள்முடியன் எதிரில் பெருமை இராமனை இருக்குமிடம் நாடுதிரேல், அதிரும் கழல் பொரு தோள் இரணியன் ஆகம் பிளந்து அரியாய் உதிரம் அளைந்த கையோடு இருந்தானை உள்ளவா கண்டாருளர், உள்ளவா கண்டாருளர். இருந்தபடியே பார்த்தார்கள், சாட்சாத்கரமாக நேரிலே பார்த்தார்கள் அப்படிங்கிற முதல் ரெண்டு வரியில் ராமன் இருக்கும் இடம் நீங்கள் தேடினா அப்படின்னு கேள்வி கேட்கிறார். கதிராயிரம் இரவி கலந்து எரித்தால் ஒத்த நீள்முடியன், நீள்முடியன் பெரிய உயரமான கிரீடத்தை உடையவன். அது எப்படி இருக்கு? கதிர் ஆயிரம் இரவி கலந்து எரித்தால் ஒத்த நீள்முடியன். ஒரு கதிர் இரவின்னா புரியும், சூரியன். உங்களுக்கு சூரியன் மாதிரி பிரகாசிக்கின்ற நீள்முடியன் இருக்கலாம். இன்னும் கூட எழுதுகிறார், கதிராயிரம் இரவி, ஆயிரம் இரவி, ஆயிரம் கதிர்களை உடைய இரவி சூரியன், அது கலந்து எரித்தால் ஒத்த நீள்முடியன். இது மாதிரி ஆயிரம் சூரியன்கள் ஒன்று சேர்ந்து உதிக்குமானால் நமக்கு காண கிடைக்குமானால் எவ்வளோ பிரகாசமாக இருக்குமோ அவ்வளோ பிரகாசமான உயர்ந்த நீண்ட கிரீடத்தை உடையவனும் எதிரில் பெருமை இராமனன். எதிரில் பெருமை, இவனுக்கு ஒப்பான பெருமை யார்ட்டையும் இல்லை. எதிரில் இவனோட கம்பீட் பண்ணுற மாதிரி பெருமை யார்ட்டையும் இல்லையா? அதான் எதிரில் பெருமை இராமனை. அப்படிப்பட்ட ராமனை, ராமனது இருக்கும் இடம் நாடுதிரேல். அவன் எங்கே இருக்கான் அப்படின்னு நீங்கள் தேடினா அந்த ராமனை நீங்கள் பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டால் தெரிஞ்சுக்கோங்க. என்ன தெரிஞ்சுக்கோங்க நீங்கள்? அதிரும் கழல் பொருள் தோள் இரணியன். அதிரும் கழல், கழல்னா வீரக்கழல்னு ஆண்கள் அணிகிற ஒரு ஆபரணம். கொஞ்சம் பெருசாக இருக்கும், உள்ளுக்குள்ளே கற்கள்லாம் இருக்கும், அதில் நல்ல கற்களையெல்லாம் கூட இருக்கும். அது நடக்கிற போது சத்தம் போடும், அதான் அதிரும். அதிரும் கழல் பொருதோள், எப்பொழுதும் சண்டைக்கு தயாராக இருக்கிற பலமான தோள்களை உடைய இரணியன். அந்த அப்படிப்பட்ட இரணியனது ஆகம் பிளந்து அரியாய் ஆழம் அப்படி அரியாய் ஒரு நரசிம்மனாய் அவனுடைய மார்பை பிளந்து உதிரமளைந்த கையோடு அவனுடைய இந்த ரத்தம், இந்த காயத்தினால் வந்த ரத்தத்தை அலைந்த கை, அதில் குணாவர அலைந்த கையோடு இருந்தானை. அப்படி ரத்தம் படிந்த கையோடு இருந்தவனை உள்ளவா கண்டாருளர். நேர பார்த்தவா இருக்கா அப்படிங்கிற ராமனை நீங்கள் ராமன் இருக்குமிடம் தேடுகிறீர்கள் ஆனால் தெரிஞ்சுக்கோங்க, நரசிம்மனை பார்த்தவர்கள் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்கிறார். நம் அண்டர்ஸ்டாண்டிங் என்னென்னா ராமனும் நரசிம்மனும் ஒருவரே அப்படின்னு புரிஞ்சுக்கணும். இது மேற்கொண்டு பாசனம் படிக்கிற போது இன்னும் தெளிவாகிடும் உங்களுக்கு. பாசனம் படிக்கலாமா? கதிர் ஆயிரம் இரவி கலந்து எரித்தால் ஒத்த நீள்முடியன் எதிரில் பெருமை இராமனை இருக்குமிடம் நாடுதிரேல். அதிரும் கழல் பொருள் தோள் இரணியன் ஆகம் பிளந்து அறியாய். அதிரும் கழல் பொருதோள் இரணியன் ஆகம் பிளந்து அறியாய். உதிரம் அலைந்த கையோடு இருந்தானை உள்ளவா கண்டாருளன். இங்கே உண்டவான் போட்டிருக்கு, உள்ளவான் படிக்கிறது வழக்கம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமः.